ஒரு பெரிய தோட்டத்தில் ஒரு காகமும் ஒரு கழுதையும் இருந்தன. கழுதை அந்த தோட்டத்தில் வேலை செய்பவரால் வளர்க்கப்பட்டு தினமும் காய்கறிகளை கொண்டு செல்லும் வேலை செய்தது. காகம் அந்த தோட்டத்தில் சுதந்திரமாக இருந்தது. ஆனால் அது எப்போதும் ஏதாவது செய்து மற்றவர்களை ஆபத்தில் சிக்க வைத்து மகிழ்ந்தது. ஒருநாள் காகம் கழுதையை பார்க்க வந்தது மற்றும் சோம்பேறித்தனமாக பேசத் தொடங்கியது. நீ தினமும் எவ்வளவு சிரமப்பட்டு வேலை செய்கிறாய், உனக்கு விடுமுறையே கிடையாதா? கழுதை: நான் என் முதலாளிக்கு உண்மையுடன் வேலை செய்கிறேன். அவர் எனக்கு உணவும் தங்கும் இடமும் கொடுக்கிறார். கழுதையின் நேர்மை காகத்திற்கு பிடிக்கவில்லை. அது ஒரு திட்டம் போட்டு கழுதையை உபாயத்தில் சிக்க வைக்க முடிவு செய்தது. அடுத்த நாள் காகம் கழுதையை பார்த்து, இந்த தோட்டத்தின் நடுவே மிகவும் ருசிகரமான பச்சைக்காய்கள் உள்ளன. அவற்றைச் சுவைத்தால் உனது பருமனும் குறைந்து நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பாய் என்று கூறியது. கழுதை இதை நம்பி அந்த காய்களை சாப்பிட தோட்டத்தின் நடுவிற்கு சென்று ஆரம்பித்தது. ஆனால் அந்த காய்கள் தோட்டத்தின் உரிமையாளர் மிகவும் பாதுகாப்பாக வளர்த்திருந்தவைகள். தோட்டக்காரர் அதை பார்த்து மிகவும் கோபமடைந்து கழுதையை பிடித்து அடித்தார். கழுதை தன்னை இவ்வாறு ஆபத்தில் சிக்க வைத்த காகத்தை கண்டித்தது. நான் உன்னை நம்பியதால் இப்போது இந்த நிலைமைக்கு வந்துவிட்டேன். இனி நான் எப்போதும் அறிவுடன் செயல்படுவேன். காகம் அதை நினைத்து சிரித்தது மற்றும் அங்கிருந்து பறந்து சென்றது.